வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஒருவரின் பெருமைக்கும் அவருடைய சிறுமைக்கும் அவருடைய செயல்பாடுகளே ஆராய்ந்து அறியும் உரைக்கல் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோட வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் நடைபெற்ற P G T R B psychology கொஸ்டினுக்கான கீ பார்க்கலாம். இது ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், ஒரு நான்கு ஐந்து வினாக்களுக்கு அவங்க அஃபீஷியல் ஆன்சர் கீ வெளியிட்டதுக்கு பிறகு தான் ஒரிஜினல் படுத்தலாம், சரிங்களா? இருந்தாலும் நான் உத்தேசமான கீயை சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு சைக்காலஜி ஒரு நான் முப்பது வினாக்கள் ப்ளஸ் ஜிகே ஒரு பத்து வினாக்கள், மொத்தம் நாற்பது வினாக்களுக்கு நம்ம கீ பார்த்துடலாம். ஜிகேயில் அந்த பத்து வினாக்களுக்கும் நூறு சதவீதம் சரியாக இருக்குது கீ. சைக்காலஜியில் ஒரு ஐந்து வினாக்கள் வரை மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்தெந்த வினாக்களுக்கெல்லாம் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எங்களுடைய டீம் வந்து எதெல்லாம் உறுதிப்படுத்த முடியலைங்கிறத நம்ம நான் வீடியோவிலேயே உங்களுக்கு அந்தந்த கொஷின் வரும்பொழுதே சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போது நூற்றி நாற்பத்தி ஒன்று பாருங்கள். குறுக்கு சந்திப்புகளில் உயர்கல்வி கொள்கை மற்றும் நடைமுறைக்கான அவசியங்கள் என்ற தலைப்பில் எஃப்ஐசிசிஐ உயர்கல்வி உச்சி மாநாடு அதன் டேஷ் அறிக்கையில் கல்லூரிகள் முன்னிலை வகிக்க பரிந்துரைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் டெல்லி. நிறுவன திட்டமிடல் என்ற திட்டம் ஒரு சவாலாகவும் வாய்ப்பாகவும் உள்ளது என கண்டறிந்தவர் யார் அப்படின்னா J Sri J P Nayak. இவர் தான் நிறுவன திட்டமிடல் பற்றி சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் பெண் சுதந்திர போராட்ட வீரர்களில் பர்மாவில் காந்தி சேவா சங்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு சொன்னால் சீனிவாச காந்தி நிலையத்தை தோற்றுவித்தவர் அம்புஜத்தம்மாள், சரிங்களா? ஓகேவா? ஆனால் லீலாவதின்னு ஒரு ஒரு ஒருத்தவங்க மதுரையில் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் லீலாவதிங்கிறது தான் பேச்சு அடிபடுகிறது, ஆனால் உறுதிப்படுத்தப்படவில்லை, சரிங்களா? ஓகே, உறுதிப்படுத்தப்படவில்லை, பார்த்துக்கங்க. கூட்டல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல் போன்ற கணக்கீட்டு திறன்களை அளவிடுவதற்கான சோதனை எது அப்படின்னு சொன்னால் மதிப்பீட்டு சோதனை என்று கூறுகிறார்கள். மதிப்பீட்டு சோதனை. பள்ளி பள்ளிதான் குழந்தையின் அனைத்து அனுபவங்களுக்கும் பொறுப்பேற்கிறது என்று சொன்னவர் யார் அப்படின்னா ஜான் டூயி அவர் தான் சொல்லியிருக்காரு. அது ஸோ ஜான் டூயி சொன்னது ஓகே, பட் இங்கே அந்த ஆப்ஷன் இல்லை, சரிங்களா? அதனால் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது கொஷினுக்கு வந்து உங்களுக்கு டேனர் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் அது உறுதிப்படுத்தப்பட்டது இல்லை, சரிங்களா? ஓகே. பின்வருவனவற்றில் எந்த ஒரு முறை அணுகுமுறையை ஹெச்இ ஆம்ஸ்ட்ராங் பரிந்துரை செய்தார் அப்படின்னு சொன்னால் கண்டறி அணுகுமுறை, அதாவது டிஸ்கவரி அப்ரோச். ஓகேவா? ஹெச்இ ஆம்ஸ்ட்ராங் சொன்னது வந்து கண்டறிய அணுகுமுறை. கல்வி என்பது குழந்தைகளின் படைப்பு திறன்களை நிலைநிறுத்துவதற்கான ஒரு செயல்முறையாகும். அது வெறும் புத்தக கற்றலுடன் தொடர்புடையது அல்ல என்று டேஸ் நம்பினார். இந்த வினாவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தர் என்று சொல்கிறார்கள். இதுவும் வந்து சற்று சர்ச்சைக்குரிய வினாதான். சரிங்களா? சில பேர் தாகூர் சொல்கிறாங்க, சில பேர் நேதாஜி சொல்கிறாங்க, சாரி காந்திஜி சொல்கிறாங்க. தெரியாத அளவை தெரிந்த அளவோடு எண் அலகு வழியாக ஒப்பிட்டு வெளிப்படுத்துவது வந்து எஜுகேஷனல், அதாவது கல்விசார் அளவீடு அப்படின்னு சொல்கிறாங்க. எஜுகேஷனல் மெஷர்மெண்ட், எஜுகேஷனல் மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, கல்விசார் அளவீடு. தலைமைத்துவ மேலாண்மை பாணியின் வகையை தீர்மானிக்க வணிக உரிமையாளர்களை பயன்படுத்தக்கூடிய உரிமையாளர்களை பயன்படுத்தக்கூடிய கோட்பாடு எது அப்படின்னு சொன்னால் கிரீட் கோட்பாடு. சரிங்களா? கிரீட் கோட்பாடு. ஸோ இதெல்லாம் ஆன்சர், உறுதியான ஆன்சர். சிறந்த கல்வி வழங்கல் என்ற சொல்லை சுட்டிக்காட்டிய அமைப்பு எது என்றால் ஒரு யுனெஸ்கோ. யுனெஸ்கோ. ஒரு நபரின் பார்வை கூர்மை இருபதுக்கு சாரி இரநூறுக்கு இருபதுக்கு குறைவாக இருந்தால் அவர் வந்து முழு பார்வையற்றோர், அவருக்கு பார்வை சுத்தமாக இல்லை. நம்பகத்தன்மை என்பது பெறப்பட்ட சோதனை மதிப்பெண்களில் உள்ள உண்மையான மாறுபாட்டின் விகிதமாகும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படி சொன்னால் இது அனாஸ்டாசியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு இது உறுதிப்படுத்தப்படவில்லை, கீதா வரணும். சங்க காலத்தில் ஆசிரியர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா கணக்காயர் என்பது தான் சரி. சரிங்களா? குரு என்பது நிறையா பேர் சொல்கிறாங்க, பட் குருங்கிறது வந்து சமஸ்கிருத சொல்லுன்றாங்க, அது தமிழ் சொல்ல இல்லை, அவ்வாறு அழைக்கப்படலை, கணக்காயர் அப்படி சொல்லி அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஆசான், மருத்துவன், புலவன், சான்றோர், கணக்காயன் இப்படியெல்லாம் அழைக்கப்பட்டாங்க. அதில் கணக்காயர் ஒன்று. ஓகே. ஏன்னா இப்போ எத்திராசலு என்கிற அரங்கசாமி, அதாவது ஒரு கவிஞர் இருக்கார் இல்லையா, எத்திராசலு என்கிற புதுச்சேரி கவிஞர், புதுவை கவிஞர், அவர் இந்த அவருடைய பாடலில் அந்த கணக்காயர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். சரிங்களா? பின் வருவனவற்றில் எது கலைத்திட்ட மேம்பாட்டின் கொள்கை அல்ல அப்படி சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பொருத்தம், நெகிழ்வுத்தன்மை, ஆசிரியர் மையப்படுத்த தன்மையெல்லாம் தொடர்பு தான். தட்டு தொடர்ச்சி மட்டும் என்ன இல்லை, பொருத்தம், அது கொள்கை அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் பொறுப்புணர்வின் ஒரு தொழில்முறை மாதிரி டேஸுடன் சமன்படுத்த வேண்டும் மற்றும் இதனுடன் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் மாணவர்களின் செயல்கள் மற்றும் நடத்தை விளைவுகள். இதற்கு ஆன்சரு சி. மெய் பொருளியல் என்பது புலப்படும் டேஸ் உலகத்திற்கு அப்பால் அல்லது அதற்கு மேல் இருப்பதை படிப்பது இயற்பியல். சரிங்களா? ஓகே. கர்ப்ப காலத்தில் அதிகமாக மது அருந்துவது அது குழந்தையோட இதய கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்பு, ஆர்கான்ஸ் எல்லாம் வந்து குரோத் இல்லாமல் போயிடும், நெர்வஸ் நெர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்றாங்க. ஓகே.
சிக்கலை மையமாக கொண்ட வடிவமைப்பை முன்மொழிந்தவர் சிக்கலை மையமாக கொண்ட வடிவமைப்பை முன்மொழிந்தவர் மைக்கேல் சிரே அப்படி சொல்லி சொல்கிறாங்க. கேலனின் வகைப்பாட்டின்படி எந்த உடல் திரவம் நம்பிக்கையான மற்றும் சுறுசுறுப்பான ஆளுமையுடன் தொடர்புடையது வந்து பிளட்டு, சி ஆன்சர் சி. ஆளுமை வளர்ச்சி வாழ்நாள் முழுவதும் எட்டு நிலைகள் வழியாக உருவாகிறது என்று கூறியவர் வந்து எரிக்சன், எரிக் எரிக்சன். ஓகே. டைலரின் கலைத்திட்ட மாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் கல்வி ஊடகம் மூலம் சர்வதேச புரிதலை பரப்பு பரப்புவதற்கு டேஸ் அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறது என்றால் யுனெஸ்கோ. அதுக்கு என்ன ஆன்சரு? யுனெஸ்கோ. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகம் எத்தனை திறந்தவெளி இணைய வகுப்புகளை வழங்கியது அப்படின்னு சொன்னீங்கன்னா மூன்று. ஆன்சர் என்ன? மூன்று. இதெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட ஆன்சர். டேஷ் என்பது ஏதேனும் ஒரு பொருள் அல்லது மகிழ்ச்சி அல்லது பிரச்சனையின் மீது தொடர்ந்து மன செயல்பாட்டை ஒருங்கிணைத்தல் ஆகும் அப்படின்னா இதற்கு வந்து நீடித்த கவனம். இதற்கு ஆன்சர் என்ன? நீடித்த கவனம், சஸ்டைனட் அட்டென்ஷன். ஓகே. அடுத்தது முயன்று தவறி கற்றல் சூழலில் முயற்சி அல்லது செயலின் எண்ணிக்கையிலான அதிகப்படுத்துகையில் தமது அடைவு திறனும் ஒரு சேர அதிகரிக்கும். தாண்டைக்கு இதனை டேஷ் என்று சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் மிகுதி பெருக்கம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இதுவும் அவங்க ஆன்சர் என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்தா மாறுபடும். அனைவருக்கும் கல்விக்கான டேக்கர் செயல் திட்டத்தின் இஎஃப்ஏயின் தொடர்ச்சி டேஷாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் இந்த கொஷினுக்கு வந்து அனைவருக்கும் கல்வி திட்டம் இது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. சர்வ சிக்ஷா அபியான். பள்ளி கல்விக்கான பெற்றோரின் செலவு இந்தியாவில் ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்புவதற்கான இது வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆன்சர் வந்து சி அப்படின்னு சொல்லலாம். பட் அது ஒன்றும் உறுதிப்படுத்தப்படலை. உற்றுநோக்கல், கணிப்பு, நேர்காணல் மற்றும் தர அளவுகோல்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் கருவி வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தர மதிப்பு கருவி, கிரேட்ஸ் டூல் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்முக காரணி கோட்பாட்டின் முக்கிய ஆதரவாளர் ஆதரவாளராக இருந்தவர் வந்து இஎல் தாண்டைக் தான், தாண்டைக். சீவக சிந்தாமணி எழுதியவர் சீவக சிந்தாமணி எழுதியவர் வந்து திருத்தக்க தேவர். அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி வந்து பகுதி நாலு. விண்வெளியில் வாகனங்களை ஏவுவதற்கு பயன்படுத்தப்படாத ஒன்றை கண்டுபிடிங்க அப்படின்னா ஏஎல்வி. சரிங்களா? ம் பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி, ஹெச்ஆர்எல்வி எல்லாம் இது வந்து ஹியூமன் மனிதனை வந்து ஏற்றுறது, இதெல்லாம் சேட்டலைட்டை கொண்டு போகிறது. So Delhi answer. கீழ்கண்டவர்களில் யார் அரிக்கமேடு பகுதியில் அகழ் அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டார் அப்படின்னா மார்டிமர் வீலர் தான். சரி, இதற்கு வந்து ஆன்சர் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து கலப்பு பின்னமாக இருக்கா? மூணு இன்ட்டு ஒன்று மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு பை மூணு அப்படின்னு வந்துடும். இப்படி போட்டோம்னா கடைசியில் நூறு மைனஸ் ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது பை நூறு அப்படி சொல்லி வந்துடும். சரிங்களா? இங்கே இருக்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே அடிவிட்டு போயிடும். அப்போ இந்த இடத்துல கடைசியாக வந்திருக்கிறதுனா தொண்ணூத்தொம்பது சம்திங் இருக்கும். இந்த தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது அடிவிட்டு போயிடும், ரெண்டு பை நூறு அப்படி சொல்லி கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒன் ஃபைவ் ஃபிஃப்டி. ம் சிம்பிள். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு டேர்மும் செய்யணும். இதுக்கு இந்த டேர்ம் என்ன? மூணு ஒன்று மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு பை மூணுன்னு வருதா? இண்டு இந்த டேர்மும் செய்யுங்க. நாலு ஒன்று நாலு மைனஸ் ஒன்று மூணு பை என்ன வருது? நாலுன்னு வருதா? இந்த இதுவும் இதுவும் அடிவிட்டு போயிருதா? இந்த ரெண்டு அப்படியே இருக்கும். இந்த இடத்துல நாலு வரும், அப்படியே அடிவிட்டு போயிட்டே இருக்கும். புரியுதா? அதான் சொல்கிறேன். ஸோ ஆன்சர் என்ன? One divided by fifty. அப்புறம் ஐஏஇஏ அமைப்பின் விரிவாக்கம், இது வந்து இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி தான். சரிங்களா? சர்வதேச அணுசக்தி நிறுவனம். பின்வருவனவற்றில் எது பைலட்டிக் படிப்படியான நன்மையை சிறப்பாக விவரிக்கிறது அப்படி சொன்னோம்னா இதுக்கு வந்து பாம்பே. சரிங்களா? அடுத்து ரூபாய் ஆயிரமானது பத்து சதவீத கூட்டு வட்டியால் அசலுடன் சேர்க்கும் பொழுது ரொம்ப சிம்பிள் சம்மு. ஸோ மூன்று ஆண்டுகள். அப்புறம் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மகா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒட்டுமொத்த வெற்றியாளர் விருதினை டேஸ் அணி பெற்றது அப்படின்னா சண்டிகர் பல்கலைக்கழகம் பெற்றது. இந்தியாவில் மாதிரி கிராமங்களை உருவாக்க பின்வரும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னா சன்சத் ஆதர்ஸ் கிராம் யோஜனா. இதெல்லாம் பர்ஃபெக்ட் கரெக்ட் ஆன்சர். ஒன்பதாம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் வரையிலான ஆன்லைன் படிப்புகளை இந்தியாவில் எங்கும் எவரும் அணுகக்கூடிய வகையில் எளிதாக்கும் போர்ட்டலை இது வந்து திக்ஷா. அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ நான் இந்த ஜிகேயை பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பத்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ க சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து வினாக்கள், ஐந்து ஆறு வினாக்கள் வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உறுதிப்படுத்தப்பட முடியலை. சரிங்களா? ஓகே, எனிவே இது போன்ற வீடியோக்கள் அப்புறமேலே எந்தெந்த எக்ஸாம் எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வருது, அதற்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, சரிங்களா, அந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயில் பற்றி அறிவதற்கும் மற்றும் maths, science, general studies, Tamil இலக்கணம் போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்வதற்கும் வீடியோக்களை பார்த்து பயன்பெறுவதற்கும் நமது பெஸ்ட் ஐஏஎஸ் அகாடமி பட்டுக்கோட்டை அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. சரிங்களா? Okay, thanks to all.